இன்றைக்கி நம்ம ஆரஞ்சு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரஞ்சு பழத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஈஸியாக கிடைக்கிற ஒரு பழம். நம்ம அதனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக ஆரஞ்சு பழத்தை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரூட்ஸ் கடைக்கு போகும்போது பார்த்தாலே அங்கே பளபளன்னு தெரிகிறது ஆரஞ்சு. எல்லாருமே கவனிச்சிருப்போம். ஃப்ரூட்ஸ் கடையில் ஃப்ரண்ட்டில் போய் நிற்கும்போது ஆரஞ்சு அப்படியே வந்து அதோடைய அழகான ஒரு கலரில் வந்து மின்னிட்டே இருக்கும். அதை பார்த்த உடனே வந்து நம்ம கண்டிப்பாக வாங்கணும்னு தோணும். அது ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. அதோடைய சத்துக்கள் வந்து ரொம்பவே கூடுதல். என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆரஞ்சு பழத்துடைய குடும்ப பெயர், ஃபேமிலி நேம் இருக்குது. அது என்னென்னா ருட்டாசியே. இது வந்து சிட்ரஸ் குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், திராட்சை, இது எல்லாமே வந்து சிட்ரஸ் பழ வகையை சேர்ந்ததுன்னு நம்ம படிச்சிருப்போம். இது வந்து ருட்டாசிய ஃபேமிலி இனத்தை சேர்ந்தது. நிறைய பேர் இதோடைய சுவைக்காகவே இந்த ஆரஞ்சு செடியை வந்து நட்டு வளர்த்துறாங்க. நட்டு வளர்த்துறது மட்டும் இல்லை, இது விவசாயிகள் சாகுபடி பண்ணுறதுக்கு வந்து ஆரஞ்சு பழத்தை வந்து ரொம்பவே சாய்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு தடவை காய்க்க தொடங்குச்சுன்னா நிறைய நமக்கு வந்து ஆரஞ்சு மகசூல் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல ஒரு வெப்பமான சூழ்நிலையில் நல்லாவே வளரக்கூடியது. இதுக்கு தேவையான தண்ணீர் வந்து நம்ம கரெக்டாக விட்டு கொடுத்தாச்சுன்னா ஆரஞ்சு பழ மரம் வந்து நல்லா காய்க்கக்கூடிய தன்மை உடையது. இதில் நாட்டு ஆரஞ்சு இருக்குது. நாட்டு ஆரஞ்சுன்னு சொல்லும்போது அந்த செடி வளர்ந்து வர்றதுக்கு நிறைய டைம் எடுக்கும். கூடுதலும் பட்டிங் முறையில் தான் இப்போ நிறைய பேர் வந்து ஆரஞ்சு செடி நட்டு வளர்க்குறாங்க. ஆரஞ்சு செடியில் பூச்சிகள் நிறையவே அரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நிறைய மருந்து வகைகளும் கடையில் கிடைக்கிது. நீம் ஆயில் கூட யூஸ் பண்ணி அந்த பூச்சிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆரஞ்சு பழத்தை வந்து மரத்தில் இருந்து பறிக்கும்போது அது ஓரளவு பழுத்த பிறகு தான் ஆரஞ்சு பழத்தை வந்து பறிக்கிறாங்க. நம்ம ஊர்லேயே இப்போது காய்க்குமான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆரஞ்சு மரம் நட்டு ஆரஞ்சு பழம் பறிக்கிறாங்க. நம்ம ஊர்லேயே காய்க்குது. வெப்பம் நிறைந்த ஊர்களில் வந்து ஆரஞ்சு பழங்கள் நல்லாவே காய்க்குது. இதோடைய பயன்கள்னு பார்த்தோன்னா, சீசன்ஸில் கிடைக்கிற பழங்கள்னு பார்த்தோன்னா கமலா ஆரஞ்சு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கமலா ஆரஞ்சு வந்து முக்கியமாக எல்லா டாக்டர்ஸுமே வந்து விரும்பி உண்ண சொல்கிறக்கூடிய ஒரு ஆரஞ்சு தான் இந்த கமலா ஆரஞ்சு.
இதில் வந்து கால்சியம், பொட்டாசியம், பீட்டா கரோட்டின் இப்படி ஏராளமான நன்மைகள் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்குது. ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சுன்னு சொல்லும்போது இதயத்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதில் வந்து பொட்டாசியம் சத்து வந்து அதிகம் இருக்கிறதுனால இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லதுன்னு சொல்லி பரிந்துரைச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம இரத்தம் உறைதலை தடுக்குது, இதயத்துக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிகவும் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. வைரஸ் தொற்றுக்களில் இருந்து பாதுகாக்குது. கொலஸ்ட்ராலுக்கு ரொம்பவே நல்லது. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இந்த கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பு வந்து கூடுறதுக்கு கமலா ஆரஞ்சு வந்து எடுத்துக்கிட்டுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. தினமும் ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துகிட்டு வந்தோன்னா மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். அதே மாதிரி கண் பார்வைக்கு மிகவும் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. கண் பார்வை கோளாறுகள் உள்ளவங்க இந்த ஆரஞ்சு பழத்தை வந்து எடுத்துக்கிட்டுறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிறகு கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த பங்கு வகிக்குது இந்த ஆரஞ்சு பழம். பீட்டா கரோட்டின் அதிகம் இருக்கிறதுனால சரும பொலிவிற்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உயர் இரத்த அழுத்தத்திற்கு மெக்னீசியம் சத்து இருக்கிறதுனால இந்த இரத்த அழுத்தத்தை சீராக்கிறதுக்கு ரொம்பவே சிறந்த ஒரு பழமாக ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டுறது ரொம்ப நல்லது. அப்புறம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லதான இந்த ஆரஞ்சு பழத்தை கண்டிப்பாக டெய்லி எல்லோரும் சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியத்தை தரும். ஆரஞ்சு பழம் இவ்வளவு நன்மைகள், அந்த ஆரஞ்சு பழத்திலுடைய தோல் வந்து இன்னும் நன்மையாக இருக்குது. பியூட்டிஷியன்ஸ் மற்றும் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து அவங்களுடைய சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஃபேஸ் மாஸ்க்காக இந்த ஆரஞ்சு பழத்தோலை பயன்படுத்திட்டு வராங்க. ஆரஞ்சு பழத்தோலை எடுத்து அதை வீணாக்காமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு அதை பொடி பண்ணிவிட்டு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணும்போது சருமம் வந்து ரொம்ப பொலிவாக மாறுது, ஷைனிங்கும் கொடுக்குது. அதனால் பியூட்டிஷியன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க இந்த ஆரஞ்சு மாஸ்க்காக. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் orange face mask, orange peel mask, இந்த மாதிரி நிறையவே பயனுள்ள.